மகளிர் இணையம் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ வந்து பாவக்காய் வறுவல் எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் மூணு பாவக்காய் எடுத்திருக்கேன். இந்த பாவக்காயை வந்து நல்லா கழுவிட்டு பொடி பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ அரிஞ்சாச்சு. அடுத்தது அடுப்பில் வாணலை வைத்து அதில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காய்ந்தவுடன் கடுகு உளுத்தம் பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு போட்டு அது பொரியணும். அடுத்தது வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் அதை பொடியாக அரிஞ்சு எடுத்துக்கணும். அதை வந்து நல்லா வதக்கணும். இப்போ வந்து அது நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது தக்காளி, ஒரு தக்காளி அதையும் எடுத்து போட்டு நல்லா வதக்கணும். இப்போ நல்லா வதங்கிடுது. அடுத்தது கறிவேப்பிலை அதையும் போட்டு நல்லா வ எதனால் நான் கருவேப்பிலை போட்டு வதக்குறேன்னா, கருவேப்பிலை போட்டு வதக்குனோம்னா நல்லா வாசனையாக இருக்கும், உங்களுக்கு மிகவும் நல்லாயிருக்கும். இப்போ கழுவி வச்ச பாவக்காயை எடுத்து அதில் போடணும். அதை போட்டு ஒரு கிளறு கிளறணும். மிளகாத்தூள் மிளகாத்தூள் இதுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாகவே போடலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் போட்டுக்கணும். அடுத்தது உப்பு தேவையான அளவு போட்டுட்டு தண்ணி ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு. ஏன்னா பாவக்காய் வேகிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகும். அப்போ தான் அது நல்லாயிருக்கும். இப்போ இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிடுது, பாவக்காய் வெந்துடுச்சு. அடுத்தது நம்ம அதில் என்ன பண்ணணும், சர்க்கரை ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டணும்.
கிண்டிட்டு இப்போ வந்து நம்ம அப்படியே வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் எண்ணெய் ஊற்றினா தான் கொஞ்சம் முறுவலாக வரும் அது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், தீயை வந்து சிம்மில் அடக்கி வச்சுக்கலாம். சிம்மில் அடக்கி வச்சுட்டு இப்போ வேக வைக்கலாம். அப்போ தான் இன்னும் நல்லா முறுவலாகும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. மகளிர் இணையம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.